Kandha Promoters நேயர்களுக்கு வணக்கங்க. ஒரு 4 ஏக்கர் சைட் பூமி வந்துட்டு நம்மகிட்ட சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. ஊரடி பூமியாகவே இந்த பூமி வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியோட டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் வந்துட்டு செலெக்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Pollachi to Dharapuram main road மேலேயே பொள்ளாச்சியிலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தூரத்துலேயே அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான பூமிங்க. ஊரடி பூமியாகவே இந்த பூமி வந்துட்டு அமைஞ்சிருக்கு. சுற்றிலுமே வந்து பார்த்தீங்கன்னா சைட் பூமி. சைட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 to 6 லட்ச ரூபா வரைக்கும் ஒரு சென்ட் போயிருக்குங்க. சைட் எல்லாமே சேல் ஆயிடுச்சு. இந்த பூமி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்துட்டு ஒரு 4 ஏக்கரில் 2 ஏக்கர் வந்துட்டு கம்பி வேலி அமைச்சு ஒரு காம்பவுண்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க. அதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு 2 ஏக்கர் இருக்குதுங்க. இந்த பூமி நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தால் ஒரு ஒரு ஏக்கராவாக பிரித்து வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை ரெண்டு ரெண்டு ஏக்கர் வேணாலும் வாங்கிக்கலாங்க. மொத்தமாக 4 ஏக்கர் பூமி நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் இந்த பூமி நம்ம வாங்கிக்கலாங்க. இந்த பூமியோட 4 சைடில் ஒரு 3 சைடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸ்லேயே வந்துட்டு இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஒரே ஸ்கொயராக இருக்குது. கிழக்கு சரிவாக வடக்கு சரிவாக வந்துட்டு இந்த பூமி வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ ஸ்கொயராக இருக்கிறனால நீங்கள் சைட்டு பிரித்து சேல் பண்ணுறப்ப இடம் வந்துட்டு எதுவுமே வேஸ்ட் ஆகாமல் நம்ம சைட்டு பிரிக்கிற மாதிரி ஒரு அமைப்போடு தான் இந்த பூமி வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு அவங்க கேட்குற ரேட்டுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 2 கோடி ரூபா கேட்டிருக்கிறாங்க. இந்த ரேட் வந்துட்டு ஃபைனல் ரேட் கிடையாதுங்க. இந்த பூமி நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஒரு சூப்பரான டெவலப்பான ஏரியாவில் தான் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றிலும் வந்துட்டு விசாரித்து பாருங்கள். இந்த பூமி நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தால் அவங்க கேட்குற இந்த ரேட்டில் இருந்தும் இன்னும் கொஞ்சம் அனுசரித்து வாங்கி தரலாங்க. நன்றி.